இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கவலைப்படாதிருங்கள். வேதம் இவ்வாறாக சொல்கிறது, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அநேக நேரங்கள்ல நாம கவலையை சுமந்து கொண்டு இருக்கிறோம். வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது, கவலை இல்லாத வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிறார் என்று. நாம் கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சற்று நாம் தியானித்து பார்ப்போம். லண்டனிலே நடந்த ஒரு சம்பவம். லண்டனிலே மிகப்பெரிய கூடுகை ஒன்று ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த கூடுகையிலே மூடி என்கின்ற பிரசங்கியார் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்தளித்தார். அவருக்கு ஒரு சகோதரனுடைய இல்லத்திலே உணவு ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த உணவை உட்கொள்வதற்காக அவரை அழைத்து கொண்டு போனார்கள். அவர் அங்கு சென்று உணவை உட்கொண்டார். உணவு உட்கொண்டு முடித்த உடனே அந்த சகோதரி வேகமாக வந்து அந்த பிரசங்கியார் இடத்திலே தன்னிடத்தில் இருக்கின்ற எல்லா குறைகளையும் கொட்டி தீர்த்தார். அதாவது பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, கணவனிடத்தில் இருக்கின்ற தொழில்களை குறித்து மற்றும் அந்த ஸ்திரீனுடைய உடல் உபாதனங்களை குறித்து எல்லாவற்றையும் அந்த பிரசங்கியார் இடத்திலே கொட்டி அழுதார். இதை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பிரசங்கியார் சற்று அமைதலாக இருந்து அந்த பெண்ணினுடைய இல்லத்திலே தொங்கவிடப்பட்டிருக்கின்ற பெண்டுலகத்தை பார்த்து ஒரு உவமையை சொன்னார். பெண்டுலகம் என்பது பழைய காலத்து கடிகாரத்திற்கு கீழே வலதுபுறமும் இடதுபுறமும் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு கம்பிதான் பெண்டுலகம் என்று சொல்வார்கள். அந்த பெண்டுலகத்தை பார்த்து ஒரு சிறிய கதை ஒன்று சொன்னார். ஒரு நாள் அந்த பெண்டுலகம் சொன்னதாம், நான் ஒரு நிமிடத்திற்கு 60 முறை ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு நிமிடத்திற்கு 60 முறை என்றால் ஒரு மணி நேரத்திற்கு 3600 முறையும், ஒரு நாளைக்கு 86,400 முறையும், ஒரு வருடத்திற்கு 3,15,36,000 முறை நான் வலதுபுறமும் இடதுபுறமும் அசைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதாம். நான் இப்படியே ஆடிக்கொண்டிருந்தேன் ஆனால் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சற்று ஆடாமல் நின்றதாம். கடிகாரம் ஓடவில்லை என்று எல்லோரும் வந்து அந்த கடிகாரத்தை தட்டி தட்டி பார்த்தார்களாம். அப்பொழுது நினைத்ததாம், நான் ஏன் ஒவ்வொரு நாளையும் குறித்து நான் கவலைப்பட வேண்டும், இந்த நிமிடத்திற்காக நான் ஆடுகிறேன், அடுத்த நிமிடத்தை நான் பின்பு பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அது ஆட ஆரம்பித்ததாம். இதை கேட்ட அந்த சகோதரி அமைதலாக பொறுமையோடு இருந்தார்களாம். காலம் கடந்து சென்றது. அந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கை மாறியது. எப்பொழுதெல்லாம் அவளுக்கு கவலைகள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த பெண்டுலகத்தை பார்த்து போதகர் சொன்ன வார்த்தைகளை நினைவிற்கு கொண்டு வந்து அந்த கவலையை தேற்றிக் கொள்வார்களாம். ஆமாங்க, அநேக நேரங்களில நாமும் கவலையை இப்படிதான் சுமந்து கொண்டு கவலைய தோளில வச்சுக்கொண்டு, ஐயோ இவ்வளவு இருக்கிறதே, ஐயோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, இவ்வளவு போராட்டம் இருக்கிறதே, நான் எப்படி நடப்பது, நான் எப்படி வெளியே செல்வது என்று நாம் யோசித்துக் கொண்டு இருக்கிறோம். வேதத்திலையும் கூட கற்றுக் கொடுக்கின்ற காரியம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் கிறிஸ்துவும் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம், கவலை இல்லாமல் நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று வேதம் அழகாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். லூக்கா 10:41-42. சற்று சிந்தித்து பார்ப்போம். நாளைக்காக கவலைப்படும் ஒவ்வொருவரும் இன்றைய நாளுக்குரிய சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.